திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை என் அண்ணா போற்றி, ஆராமுதக் கடலே போற்றி. அடியார் பெருமக்களே, சதுரகிரியினுடைய காவல்காரன் பலாவடி கருப்பினுடைய சன்னதியிலே நாம் இருக்கிறோம். அழகர் கோயிலுக்கு 18ஆம் படி கருப்பு காவல் என்பது போல இந்த சதுரகிரிக்கு பலாவடி கருப்பு காவலாக இருந்து வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். எல்லோரும் இயம்புவது மலையாளத்துக்காரன் என்று இயம்புவார்கள். ஆனால் நாம் சற்றே உண்மையோடு இயம்ப வேண்டும், சேரநாட்டுக்காரன் என்று. ஆதலால் இன்றிலிருந்து மலையாளத்துக்காரன் என்று இயம்பாமல் சேரநாட்டுக்காரன் என்று இயம்புதல் வேண்டும். பலாவடி கருப்பினுடைய அருளாசியோடு அடியேன் உங்களுக்கு ஒரு இன்றியமையாத விடயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மலையேற்றம் என்பது நம்மளுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் நிகழ்வு. ஆன்மாவின் ஊடாக உடலை தூய்மைப்படுத்தும் நிகழ்வுதானே ஒழிய உடலினுடைய கட்டுக்கோப்பு என்ற அடிப்படையில் இங்கு சிலர் என்னை கடந்து மலையேறுவதையெல்லாம் நான் கண்டுகொண்டுதான் இருந்தேன். அவர்கள் படவரியிலே சில கணக்கிலே 1.5 மணி நேரத்தில் ஏறினேன், 1 மணி நேரத்தில் ஏறினேன், இறங்கும்போது 30 நிமிடங்கள் இறங்கினேன் என்றெல்லாம் போடுவது எதற்காக? பக்தியோடு சரணடைதல் என்பது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆதலால் நாம் இங்கு இறைவனை தரிசிக்க வருகிறோம். கிரிவலத்தை கூட இன்று நாகரிகம் என்ற பெயரில் பல முறைகேடான முறையில்தான் வலம் வருகிறார்கள். கிரிவலமோ மலையேற்றமோ எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? பக்தியோடு ஒரு கர்ப்பிணி பெண், நிறைமாத கர்ப்பிணி பெண் ஒரு தண்ணீர் குடத்தை சுமந்து எப்படி அடி மீது அடியெடுத்து வைப்பாளோ, முருகப்பெருமான் எவ்வாறு இந்த தரணியில் அடி மீது அடியெடுத்து வைத்து தன் அன்னையின் அரவணைப்பாலே கந்தன் என்று பெயர் பெற்றானோ, அதுபோல நாம் அடி மீது அடியெடுத்து வைத்து இறைவனை அடைதல் வேண்டும். நிதானம் மலையேற்றத்தில் இருக்க வேண்டும். இது நம்முடைய தைரியத்தையோ நம்முடைய உடற்பலனையோ சோதிக்கக்கூடிய விடயம் இது அல்ல, ஆன்ம பலத்தை சோதிக்கக்கூடிய விடயம். அதனால் எனக்கு கடந்து வருகின்ற நிறைய பேரை பார்த்தால் மிகவும் அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதனால் அதை இன்றே தவிர்த்து கொள்ளுங்கள். ஐயனுடைய அருள் பெருவமாக. திருச்சிற்றம்பலம்.